அம்மி கொத்துகிறவர்கள்ங்கிறார். இது எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாம இல்லாத நிலை வேண்டும், வல்லான் பொருள் குவிக்கும் தனி உடைமை நீங்கி வர வேண்டும் திருநாட்டில் பொது உடைமை என்று கண்ணதாசன் எழுதினானே அவன் தரம் தாழ்ந்தவனா. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக் கொண்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று எழுதினானே பட்டுக்கோட்டை, அவன் கவிதை தரம் தாழ்ந்துதான். 45 ஆண்டு காலமாக தமிழகத்து மேடைகளிலே தன்னை தமிழ் கவிஞன் என்றும் கவிக்கோ என்றும் சொல்லி தமிழர் பாவேந்தர் பாரதிதாசன் என்று மேடைதோறும் பேசி அப்துல் ரஹ்மான் சொல்லுகிறான். எந்த தமிழனாவது கேட்டானா? இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் கலைஞர் ஒரு கவியரங்கத்திலே சொன்னார், வெகுமானம் என்று நான் எதையேனும் கேட்டால் அப்துல் ரஹ்மானையே தாருங்கள் என்று சொல்வேன் என்று சொன்னாரே, அவரையும் இவர் படிக்காமல் இருந்திருக்கிறார். திரைப்படத்திற்கு பாட்டு எழுதுகிறவன் அம்மி கொத்துகிறவன் என்றால், சிறு வயதிலே நானும் மகேந்திரனும் வயதிலே மூத்த தோழர்களும் அம்மி கொத்துவதை பார்த்திருக்கிறோம். நம்முடைய வயது இல்லையவா? அவன் அம்மி கொத்துறதுலே படம்லாம் போடுவான் பார்த்தீங்களா? ரகுமானுக்கு தெரியவில்லை, அம்மி கொத்துகிறவர்கள் சிறந்த சிற்பிகளாக விளங்க முடியும், எல்லா சிற்பிகளாலும் அம்மி கொத்தி விட முடியாது அப்துல் ரஹ்மான். அப்ப அம்மி கொத்துறவன் தான் சினிமா பாட்டு எழுதுறோம்னா பாவிஜையும் அம்மி கொத்துற பையன் தானே, அந்த விழாவுக்கு ஏன் போனீங்க? திரைப்படத்திற்கு பாட்டு எழுதுகிறவன் அம்மி கொத்துகிறவன் என்றால், ஹிந்தி படத்திற்கு பாட்டு எழுதிய சாகிர் உறுதியிலே அம்மி கொத்தியவன், என்னால் தமிழ்ல கொத்தனவன், அவனும் சினிமாவுக்கு தானே எழுதுறான். எவ்வளவு சேட்டை பார்த்தீங்களா? அந்த விஜய் விழாவில் சொல்றாரு, புலி மானை வேட்டை ஆடுமிடம் காட்டில், மான் புலியை வேட்டை ஆடுமிடம் கட்டில். அந்த போக்கிரின்னு ஒரு படம் வந்திருக்குல்ல, அந்த பாட்டை விஜய் எழுதியிருக்கான்னு பாராட்டுறார். அது பொம்பளைகளை எவ்வளவு கொச்சப்படுத்துறதுன்னு உங்களுக்கு புரியுதா? அந்த மான் புலியை வேட்டை ஆடுமிடம் கட்டிலுங்கிறது எவ்வளவு அசிங்கமான விஷயம் தெரியுமா மகேந்திரன்? அப்பந்தான் எனக்கு தெரிஞ்சது, இந்த ஆளு அவர்கிட்டே இருக்கிறார் முதலமைச்சர்கிட்ட, இவருக்கு கருணாநிதியும் தெரியாதுன்னு அப்பந்தான் தெரிஞ்சது. எப்படின்னா, இவர் பேசி முடிச்சோடனே உங்க ஊருக்காரர் இருக்கார பாக்கியராஜ், இவர் பேசுறாரு, இந்த ரெண்டு வரியும் பாராட்டினார் அப்துல் ரஹ்மான், இந்த ரெண்டு வரியும் விஜய் வரி இல்ல, 25 வருஷத்துக்கு முன்னாலே கலைஞர் எழுதின வரிங்கிறார். அப்பந்தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இவ்வளவு அசிங்கத்தை அவர் எழுதித்தான் அந்த பையன் வாங்கி எழுதியிருக்கான் போலங்கிற விஷயம். என்ன அது? நான் என்ன கேட்கிறேன், 45 வருஷம் இருந்தால் தமிழ்நாட்டில் தமிழினம், தமிழர்கள், பாவேந்தர், பாரதி பேசலாம் பொய் தானே? அவர் தாய்மொழி உருது, உருதுவை விட சிறந்த கவிதை மொழி கிடையாது, நான் ஒத்துக்கிறேன். உருது கவிதை அத்தனை சிறப்பாக இருக்க போய் தானே தோழர் ஜீவா கல்கத்தால போய் இக்பால பேசுறாரு. நீ பேசல, நீ எவனை எல்லாம் தமிழர் என்று கருதுகிறாயோ அவன் பேசலடா, தோழர் ஜீவா பேசினார் அத்தனை வருஷத்துக்கு முன்னால போய் கல்கத்தால. எவ்வளவு கேவலமா தமிழை பேசுறான் அந்த ஆளு, ஒருத்தன் கேட்கலையே. நக்கீரன் கோபால்கிட்ட லெனின் ஒரு பையன் இருக்கிறால, லெனின் சொன்னாப்புல, என்னங்கய்யா எல்லா புத்தகத்தையும் படிச்சிருக்கேங்கிறான். எனக்கு பிழைப்பதாண்டா, படிச்சுக்கிட்டே இருப்பேன். மறுப்பு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பத்திரிகை கேட்டான், எழுதி அனுப்பிச்சா என் போர்டில் பயந்துறான்.
ஜீவாவை நூற்றாண்டு விழாவில் தான் நான் இதை பதிவு செய்ய முடியும். அப்ப ரகுமான் 45 வருஷம் நம்மளை ஏமாத்திருக்காருன்னா, தமிழாக வாழ்ந்த, தமிழுக்காக வாழ்ந்த, தமிழுக்கு தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று முதல்லே குரல் கொடுத்த தமிழ்தான் ஆட்சி மொழி என்றால் எப்படி கேட்கிறார். ஜீவா சொல்றாரு, எல்லா துறைகளிலேயும் தமிழ். இன்னொரு செய்தி சொல்றாரு, மத்திய அரசிலிருந்து வருகிற கடிதங்களும் தமிழில் வர வேண்டும், இங்கே இருந்து தமிழில் போகிற கடிதங்களை மொழிபெயர்த்துக் கொள். ஒரு சேலம் ரயில்வே கோட்டத்துக்கு 2 மாசம் ஆகிட்டாங்களே ஐயா. அது இன்னும் வந்த மாதிரி லல்லு சொன்னா தான் வரும் போல தெரியுது. அவர் கிருஷ்ண ஜெயந்தி முடிச்சுட்டு வரேங்கிறார், போற பாத்துக்கலாம். போராட்டம் ஜீவா இருந்திருக்கணும். அதுக்கு போராடுறதுக்குன்னு சிலராக தான் ஏன் முடியும், எல்லாராலையும் முடியாது. சும்மா ரயில் வராதுன்னு தெரியுது, ரயில் வராதுன்னு தெரிஞ்ச போராட்டம் நடத்தப்படாது. இது ஜீவாலாம் ரயில படுத்துருவார், யோசிக்கவே மாட்டார். கேட்டீங்களா? கண்ணதாசன் ஜீவா பத்தி எழுதியிருப்பார், மேடையிலே ஒரு வேங்கை விண்ணோக்கி ஆடும் என்பார். அந்த கண்ணதாசன் ஜீவா எவ்வளவு கடுமையா ஒரு காலத்தில் எழுதினவர் தெரியுமா? கடைசியில் மிரள்றார். எம்ஜிஆர்ட்ட போய் சொல்றாங்க, ஜீவாவுக்கு செலவைக்கணும், எவ்வளவு செலவாகுங்கிறார். 5000 ரூபா அப்படியே கொடுத்துறாரு. அந்த ஆள் ஒரு வித்தியாசமான ஆள். கொடுக்கறதுல கொடுக்கறதும் போதை தானே, குடிக்கிறது மாதிரி. ஆமா, கொடுத்து பழகிட்டான்னு அவங்க நிறுத்த முடியாது. நான் இங்கேருந்து போகும்போது யாராவது தம்பி வந்து வணக்கம் சொல்லி திருநெல்வேலி என்னாச்சு செலவுக்கு இல்லைன்னா கொடுத்துருவேன். எங்கள் உதவியாளர் சொல்லுவார், செலவு கொடுத்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறதும்பாரு. சரி போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கார் தானே. இளனென்னும் எவ்வம் உரையாமல் ஈதல் குலம். அந்த எனக்கு என்ன ஆச்சுன்னா, எம்ஜிஆர்ட்டையும் வாங்காம இருந்திருக்காரு இந்த ஆள். எம்ஜிஆர் வந்து யாரையும் மயக்கி கொடுத்துருவார். ஜீவா மயங்கலை, அதனாலதான் ஜீவாட்ட வளர்ந்த ஜெயகாந்த மயங்கலை. சினிமாவுக்கு போன சித்தாள்னு அவர் எழுதினார் தெரியுமா? அப்ப எம்ஜிஆர் ரொம்ப விவரமான ஆள்ல, இவரை கூப்பிட்டு ஜெயகாந்தன் நான் தினசரி படிச்சுட்டு இருக்கேன், அந்த சினிமாவுக்கு போன சித்தாள் ரொம்ப நல்லா இருக்கு, உங்களை பார்க்கணுமேன்னு இருக்காரு. உடனே இவர் சொல்லியிருக்காரு, வீட்டுக்கு வாங்க நான் அங்கே தான் இருக்கேன்னு இருக்காரு. இதெல்லாம் நல்ல குருநாதர்கிட்ட வளர்ந்தவனுக்கு தான் அந்த ஆண்மை இருக்கு. என்கிட்ட சில பேர் கேட்குறான், இவ்வளோ கடுமையாக பேசி தனியாகவே காரில் போறேன்னு, உறுதியாக செத்து போவேன், நீ காப்பாற்றிடுவியா? டாக்டர்களே காப்பாற்றக்கூடாதுங்க காண்டி தானே டாக்டர்களாக இருக்காங்க. நீங்கள் உங்க ஊர்லேயே தெரியும், சரி 2-3 பெரிய ஆஸ்பத்திரி இருக்கு, அந்த ஆஸ்பத்திரிக்கு பேரே கொல்லும் கூட்டம்னே வச்சிருக்கானே, என்ன கோட்டியப்பன் சொல்றாங்களா இல்லையா, கொல்லும் கூட்டம்னே சொல்றானே, அதுல தானே கேரளால இருந்து மார்க்சிஸ்ட் தோழர்ல இருந்து 30 லட்ச ரூபா வாங்கிட்டு போனான். அதானே நம்ம தம்பி விஜயகாந்த் படத்துல அந்த அந்த சீனையை வச்சுட்டால செத்த பிரேதத்துக்கே வைத்தியம் பார்த்திருக்கானுங்களே, அது ஒண்ணு நடந்ததா இல்லையா? உண்மை தானே சொல்றேன். உன்னே சொல்ல நீ விளங்கவே மாட்டே, உன்னை எவன்டா உண்மை சொல்ல சொன்னா, அவங்க எதையும் பண்ணிட்டு போறாங்க, நீ அந்த ஆஸ்பத்திரியில சேராம தப்பிச்சுக்கோங்க.
மதுரையில ஒரு பயங்கரமான சாமியாருங்க. அந்த டாக்டர் போன தமிழை, சரியான தமிழை, ஒழுக்கமான தமிழை, கற்புன்னெலாம் ஒன்றும் கிடையாது. பாரதி எழுதுறான், ஜீவா சொல்றார், ஆணெல்லாம் கற்பை விட்டு தவறு செய்தால் அங்கே ஒரு பெண்மை கற்பழிந்திடாதோ, நாணற்ற வார்த்தை என்றோ வீட்டை சுட்டால் நலமான கூரையும் தான் எரிந்திடாதோ, பேணுமொரு ஆண்மகனின் காதலினை வேண்டி என்றோ பெண்மக்கள் கற்பு நிலை பிறழுகின்றார், காணுகின்ற காட்சியெல்லாம் மறைத்து வைத்து கற்பு கற்பு என்று உலகோர் கதைக்கின்றார். எங்க அம்மா என்னடா கற்புங்கிறான் பாரதி. ஏ பொம்பளைய பேணண்டா, பேணலையா பேணவன் கூட போயிருவாங்கிறான். இதைத்தானே அந்த குஷ்பு சொன்னா, ஆடிட்டான் உடைய கற்புன்னு, கற்பே அழிச்சிட்டான்ட்டானே. அது ஒரு கிறுக்கு பிள்ளை. தாவூத் இப்ராஹிமுக்கு ஒரு போன் பண்ணுன்னு வச்சிருங்க, ஒருத்தரும் கற்பை பத்தி பேச மாட்டான். தமிழ்நாட்டில் ஒரு நடிகர்கிட்ட ஒரு மிகப்பெரிய நடிகர் எல்லா சொத்தையும் எழுதி வாங்கிட்டாரு. உங்களுக்குலாம் தெரியுமோ தெரியாதோ. அவன் அங்கே தான் தாவூத்துக்கு தான் ஃபோன் பண்ணான். அவன் ஆள் ஒருத்தன் ஃபோனில் கூப்பிட்டான், நாளைக்கு 11 மணிக்கு எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிடு தம்பி, எல்லாம் 12 மணிக்கு இருக்க மாட்டேன்னா 10 மணிக்கு ரிஜிஸ்டர் பண்ணிட்டானே. யாருன்னு சொல்ல மாட்டேன், அவனும் கட்சி ஆரம்பிச்சான்னு வைங்க. நம்ம இந்த காமராஜ் வேற இப்போ ரொம்ப சீரழிதார் தமிழ்நாட்டில். எல்லாரும் காமராஜ் ஆட்சியை கொண்டு வருவாங்க. அவ ஆட்சி செத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆட்சின்னா நான் முடியாதுடா, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னொன்னு கலையிலைக்கு பெருமன்றம் மறுக்கணும். பெரிய தலைவர்களை பூரா ஜாதிக்குள்ள கொண்டு போறாங்க, நம்ம தான் எதுக்க முடியாது. காமராஜ் சிலை கீழே பூரா வச்சிருக்காங்க, வைராய்பட்டி நாடார் சங்கம் பராமரிக்கிறதுங்கிறான். தேவர் சிலை கீழே தேவர் பேரவை பராமரிக்கிறதுங்கிறான். செக்கிழுத்த செம்மல் சிதம்பரத்தை வந்து வேளாளர் சங்கம் பராமரிக்கிறதுங்கிறான். பாரதியார் ஐயர்ன்ட்டானே, அவன் ஐயரே இல்லைன்னு இருக்கான். அவனை போய் இவர் எங்கால தாங்க. முதல்ல கலை இலக்கிய பெருமன்றம் இதை எதிர்க்கணும். ஏன்னா நம்முடைய அவங்கெல்லாம் விடுதலைக்கு பாடுபட்ட ஜீவா என்ன ஜாதின்னு எவனா கேட்டிருக்கானா? மகாத்மா காந்தி என்ன ஜாதின்னு யாருக்கா தெரியுமா நான் நினைச்சிட்டு கேட்டேன் தோழர். கூட்டத்திலேருந்து ஒரு பையன் சொல்லிட்டான், 1000 வயசே செட்டியார்ன்ட்டானே. சொல்லி கொடுத்துட்டான், சொல்லி கொடுத்துட்டான். மகேந்திரன், நீங்க திருநெல்வேலிக்கு வாங்க, பேட்டைக்கு வாங்க, காட்டுறேன். செட்டியார் சங்கத்து போல மகாத்மா காந்தி படம் எழுதியிருக்கானுங்க. அவங்கள கூட்டம் என்னடா எழுதியிருக்கீங்கன்னு எங்கால் தானேங்க. அதான் கலை இலக்கிய பெருமன்றம் தமிழ் வளர்ப்பது மட்டுமல்ல, இதை காப்பாற்றணும். இந்த மதங்களை தமிழை வச்சு தான் சொல்ல முடியும். தமிழ் வந்து இந்த மதங்கள்ல பிரச்சனை வைக்கல. அவரவர் தம தமது அறிவறி வகை அவரவர் இறைவர் என அனைவர்கள் அவரவர் இறைவர் குறைவிலர் இறைவர் அவரவர் விதிவழி அடையர் என்றாரே நம்மாழ்வார் சொல்றார். இவ்வளவு வேகமா சொன்னாதான் அந்த பட்டிமன்ற பேராசிரியர்கள் பதறுவான். நம்ம நடுவராக இருந்தா, ஏன்னா அவங்களே மொத்தம் 5 பாட்டை வச்சு தான் நம்மளை ஏமாத்த வந்திருப்பான். நம்ம படபடன்னு சொன்ன உடனே அதோட 5 பாட்டையும் மறந்து நடுவர் அவர்களே நீங்களே பேசி நீங்களே இதெல்லாம் நம்ம நான் கிண்டலுக்கு சொல்ல, நான் சிரிக்க சொல்றது பூரா சிந்திக்கிறது. நம்மாழ்வார் சொல்றாரு, அவனுக்கு விதிப்படி அவனவனுக்கு ஒரு சாமி, அவன் சாமி அவன் கூப்பிட்டு போறான். தென்காசியில பாருங்க, ஒரே நாள்ல 6 பேரை வெட்டிட்டான். எங்க ஊர்ல எதுக்கு வெட்டுறானே தெரியாது மகேந்திரன். அன்னைக்கு ஒரு பையனை கேட்டேன், ஏன்டா வெட்டினேன்னு. 6 மாசம் ஆச்சு மாமா, மறந்து போயிடக்கூடாதுன்னு வெட்டினேங்கிறான்.
நான் சொன்னேன், மறந்து போயிருக்கூடா நீ நினைக்கிற பொழுது நல்ல வேளை நான் கிடைக்காம போனேன்டா மவனே. தக்கால் நீ மாட்டி என்ன போட்டிருப்பியே? மகேந்திரன், கலை இலக்கிய பெருமன்றம் மட்டும்தான் மதங்களுக்கு அப்பாற்பட்ட இளைஞர்களை திரட்ட முடியும். மதங்களுக்கு அப்பாற்பட்ட இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இல்ல எல்லா சாமியும் இருக்கலடா, எந்த சாமியாவது உங்க தாத்தாவை அப்பாவை காப்பாச்சா செத்தானே போயிட்டான். சுடலமாட சாமியும் காப்பாத்தல, எசக்கியம்மனும் காப்பாத்தல, மீனாட்சியும் காப்பாத்தல, செத்துட்டான். அதானே மரணம் தானே. கடவுள் அந்த சோசிய இந்த வாஸ்துன்னு ஒண்ணு இருக்கு, நம்ம தான் எடுத்து போறாங்க. எங்க ஊர்ல ஒரு பையன் எல்லா இடத்தையும் இடிச்சிட்டானே. முதல்ல வடக்கு இடிங்க கட்டணும்னா தெற்கு இடி அங்கே இடின்னு கடைசியில் ஒரே ஒரு இடத்துல உட்காந்துருக்கான். என்ன இல்லைன்னு வாஸ்துப்படி எல்லாம் இடிச்சிட்டேன், எப்போ கட்டணுங்க, ஒரு வருஷம் கழிச்சு தான் கட்டணும், இப்போ வாஸ்து சரியில்லைங்கிறான். என்ன மாமா என்னடா ஆச்சுன்னா 12 லட்ச ரூபா இந்தியன் பேங்க்ல கடன் கட்டணும்னா எப்படிலாம்? நீங்க வாஸ்துங்கிறது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால கிடையாது மகேந்திரன், 15 வருஷத்துக்கு முன்னால உண்டா? இந்த தங்கம் வாங்கு தானே. எங்குள்ள கந்தசாமின்னு ஒரு பையன் போய் தங்கம் எடுத்துட்டான், போலீஸ் கைது பண்ணிட்டு. உடனே அவன் போலீஸ்காரர்கிட்ட கேட்டிருக்கான், வாங்கு வாங்குன்னு அவங்க தானையா சொன்னாங்க, என்னால் வாங்க முடியாது எடுத்தேன். நீங்க என்ன நான் நல்ல நாளை விட்டுறாதேன்னு வேற சொல்றான், நான் என்ன பண்றது? நல்ல நாளை நான் விட முடியுமா ஐயா? இதுல செய்கூலி இல்லை சேதாரம் இல்லைன்னு வேற விளம்பரம். நான் தான் சொன்னேன், செய்கூலி இல்லை சேதாரம் இல்லை, ஏனென்றால் அது தங்கமே இல்லை, நீ போய் வாங்கிட்டு. இதெல்லாம் இங்கே ஏன் சொல்றேன் தெரியுமா? இந்த பெருமன்றம் தான் இதெல்லாம் எதிர்க்க முடியும். எல்லாத்துலயும் இவன் வந்துட்டாரு அம்பானி. அம்பானி கடையில எல்லாம் கிடைக்குமா இந்திரன்? அப்பா அம்மா கிடைக்குங்கிறாங்களே. என்னன்னு ஒரு நாளைக்கு இவ்வளவு ரேட்டு, நீங்க அப்பா அம்மா கூப்பிட்டு போகலாம். ஒன்றும் எவன் கேட்குறான் ஐயா? ஏழை பேரிக்காய் விற்கவா, தக்காளி விற்கவா, கீரை விற்கவா, எல்லாத்தையும் அவன் விற்கிறேங்கிறானே, கழுவி பாக்கெட்டில் போட்டு கொடுப்பான் போல. ஆனால் நம்ம பயலுக்கு அறிவே இல்லையா. இருட்டுக்குள்ளே போய் ஹோட்டலில் கொடுக்குற அட்டையை படிக்க தெரியாமலே படித்து சாப்பிட்டு 800 ரூபாயை கொடுத்துட்டு வெளியில வந்து மாப்பிள்ளை ரூபா இருந்தால் ஒரு 1000 ரூபா கூடங்கிறான். எதுக்கு? ஹோட்டலுக்கு ஒன்று எவமலை போச்சோன்னா கொழுப்பு தானே, அது இருட்டுக்குள்ளே தான் அட்டையை கொடுக்கான். தெரிஞ்சாவது தொலைதான் அவனுக்கு. நம்ம ஊர் போய் ஒருத்தன் சென்னா பட்டூரான்ட்டான், கொண்டு வச்சோன்னு சொன்னான், என்ன சுண்டல் நாச்சி சுண்டல்ங்க, அட லூசு பையல, கொண்ட கடலைக்கு வடநாட்டுல சென்னான்னு பேருடா, விவரம் இல்லாம வாங்கிட்டேனே, இதான் பெருமாள் கோயில்ல வாங்கியிருக்கலாமே, இதுக்கு 150 ரூபா போட்டிருக்கானேங்க. கொழுப்பு எங்க? சிரிக்கல, சிந்திக்க சொல்றேன். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோண்டா கடுன்னு பேசுறார் சட்டப்பேரவை ஜீவா. மதுவிலக்க அமல்பட தப்புங்கிறாரு. எல்லாரும் குடிக்கிறான், உற்று கல் குடிக்கிறவனை போய் நீ திருத்த முடியாது, வள்ளுவன் சொல்லிட்டான்னு சொல்றாரு.
ஒரு ஆழமான கல்விமான், ஒரு உண்மையான அறிஞனை, ஒரு நேர்மையான கலைஞனை, ஒரு உண்மையான மனிதனை, ஒரு மிகச்சிறந்த தோழனை, ஒரு மிகச்சிறந்த தமிழ் அறிஞனை கம்யூனிஸ்ட் கட்சி கடைசி காலத்தில் தன்னிடம் வைத்திருந்தது என்பது கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் பெருமை, அவன் துவக்கிய கலை இலக்கிய பெருமன்றத்தை இன்று வரை காத்து வைத்திருக்கிற என் தோழர்களுக்கும் பெருமை. இதை தொடர்ந்து காப்பது மட்டுமல்ல, நான் சொன்ன தீமைகள் அனைத்தையும் ஜீவாவின் பெயரால் அழிப்பதற்கான முழு முயற்சியிலே கலை இலக்கிய பெருமன்றம் இறங்க வேண்டும் என்று சொல்லி அந்த போராட்டத்தில் இந்த nellai kannan எந்த இடத்திற்கு கூப்பிட்டாலும் வருவேன் என்கிற உறுதியையும் தந்து உங்கள் மத்தியில் விடைபெறுகிறேன். நன்றி.